Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
திருநெல்வேலி அம்பை அருகே உள்ள மணிமுத்தாறு அணை மீண்டும் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. கடந்த வாரம் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையின் போது மணிமுத்தாறு அணைக்கு வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி வரை நீர் வந்தது. ஒரே நாளில் இருபத்தி நான்கு அடி வரை அணையின் நீர்மட்டம் உயர்ந்ததால் முப்பதாயிரம் கன அடி வரை உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. மழை குறைந்ததால் கடந்த பத்தொன்பதாம் தேதி நீர் திறப்பது நிறுத்தப்பட்டது. ஆனால் அணைக்கு நீர்வரத்து நிற்கவில்லை. இன்றைய நிலவரப்படி வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. நூற்று பதினெட்டு அடி கொண்ட அணையின் நீர்மட்டம் நூற்று பதினேழு புள்ளி ஒன்பது அடிக்கு மேல் உள்ளது. இதனால் அணையிலிருந்து வினாடிக்கு இரண்டாயிரம் கன அடி உபரி நீர் தாமிரபரணி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. கரையோர மக்கள் எச்சரிக்கையாக இருக்க நெல்லை கலெக்டர் கார்த்திகேயன் உத்தரவிட்டுள்ளார். ஆற்றில் நீர்வரத்து குறைந்து இருந்தாலும் மரங்கள், செடிகள், பாறைகள் வெள்ளத்தில் அடித்து வரப்பட்டிருப்பதால் தேவையின்றி நீர்நிலைக்குள் மக்கள் இறங்க வேண்டாம் எனவும் கலெக்டர் எச்சரிக்கை விடுத்தார். இரண்டாயிரத்து இருபதுக்கு பின் மீண்டும் மணிமுத்தாறு அணை இப்போதுதான் முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. நெல்லையில் உள்ள வடக்கு பச்சையாறு, நம்பியாறு அணைகள் முழுதும் நிரம்பியுள்ளன. பாபநாசம், கொடிமுடியாறு, சேர்வலாறு அணைகள் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்துக்கும் மேல் நிரம்பியுள்ளது.